தன்னுடைய முதற்கட்ட கருத்தை முன்வைக்க அதிமுக செய்தி தொடர்பாளர் திருமிகு Nirmala Periyasamy அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
நெருங்கும் தேர்தல் நால்வரில் நம்பிக்கை தருவது யார்? தம்பி தமிழரசனுக்கு ஒன்று, இதுல எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கிறது. நால்வரில் நம்பிக்கை தருவது யார் என்று நீங்கள் யார் யாரை சொல்கிறீர்கள்? ஒன்று, நாம் தமிழராக இருக்கலாம். நாம் தமிழர் என் வழி தனி வழி என்று மெல்ல மெல்லமாக ஒரு தசாப்தமாக வேலை செய்து வேலை செய்து இன்று ஒரு வாரம் ஒரு 8% எட்டி பிடித்து இன்று நிற்கிறீர்கள். இன்னும் நீங்கள் இந்த போட்டிக்கு, அதிகார போட்டிக்கு முதலமைச்சராவதற்கெல்லாம் உங்களுக்கு இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்கும் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் அண்ணன் சீமான் என் வழி தனி வழி என்றுதான் போவார். இருக்கட்டும், பரவாயில்லை. தம்பி Karthikeyan மருத்துவர் அழகாக பேசிவிட்டு சென்றார். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் வேறு யார் இருக்கிறார்கள்? அந்த கட்சி இருப்பதாகவே அவர்களை போட்டியாகவே நாங்கள் நினைக்கவில்லை. இருந்தாலும் இங்கே வைத்து இந்த இடத்தில் தம்பி தமிழரசன் என்னையும் அழைத்து எங்களை எல்லாம் அழைத்து பேச சொன்னதால் இதை சொல்ல ஆசைப்படுகிறேன். தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? தலைவன் என்பவன் தன்னை நம்பியவர்களை காப்பாற்ற வேண்டும். தளபதியாக முன்னே செல்ல வேண்டும். முன்னே செல்பவன் முன்னால் வரும் அம்புகளை எல்லாம் தன் நெஞ்சில் தாங்கிக் கொள்பவன் தான் தலைவன். இந்த கட்சியின் தலைவன் பெரிய சினிமா நடிகராக இருக்கலாம், புகழ்பெற்ற நடிகர். அவரது நடிப்பு, அவரது நடனம் நமக்கு நிறைய நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அவரை மட்டுமல்ல இளைஞர்களுக்கு பிடித்தது. இன்னொருவர் இருக்கிறார் தலை என்று. அவருக்கு அதை விட ரசிகர் கூட்டம் உண்டு. அதைத்தான் இங்கே பேசும் பொழுது தம்பி சொன்னார் நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனுக்கும் மிக அதிகமான கூட்டம் உண்டு. விஜய் சேதுபதிக்கு நானே எழுந்து கைதட்டுவேன். தம்பி தனுஷுக்கு அதை விட கூட்டம் உண்டு. சூர்யாவுக்கு, கார்த்திக்கு யாருக்கு கூட்டம் இல்லை? இங்கே ஒரு சின்ன நடிகர் வந்தால் கூட நடிகர்களை பார்க்க ஓடி வருவதும் நடிகர்களை பார்க்க வரும் பெரும் கூட்டமும் தமிழ் சமூகத்தில் இயல்பான ஒன்று.
இல்ல, விஜய்க்கு கூடுன கூட்டத்தை பார்த்து தானே எடப்பாடியார் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னாரு.
அதை வைத்து தவறு என்ன? தவறு என்ன? அவர் என்ன அண்ணன் கூடத்தான் சொன்னார், அண்ணன் சீமான் கூடத்தான் சொன்னார் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
இப்ப சீமானும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னா?
ஒரு கட்சி முதல் முதலில் வரும் பொழுது இவங்க திமுக அதை விட துண்டு போடுவாங்க. துண்டை விரிப்பதில் திமுக சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த தடவை ஏன் திமுக காரங்க அதை பண்ணல அப்படின்னா, விஜய் உள்ள வர்றப்ப அவங்களுக்கு எதிராக வர்றார். எடுத்த உடனேயே அவங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறார். எதிர்ப்பு மனநிலை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிரமான எதிர்ப்பு மனநிலை அவருக்கு ஆரம்பத்திலேயே இருந்ததால் அவர்கள் பேசல. அவர் முதல்ல எங்களை பேசல, எங்க ஒரு சாத்வீகமான போக்கு இருந்தது, அதனால் பேசினோம். ஒரு புது கட்சி வரும் பொழுது எங்களோடு வாருங்கள் என்று அண்ணன் சீமான கொடுத்தா கேட்டு பார்த்தாங்க. நிறைய பேர் எல்லாரும் தான் கேட்பாங்க. அவர் வரமாட்டேன்னு ஒத்த கால நிக்கிறாரு, அதனால விட்டுட்டோம். அதுல என்ன போகுது? அது கேட்டதுனால் தப்பா? அரசியலில் இதெல்லாம் தவறா? ஒரு கட்சியை எங்களுக்கு ஒரு கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கேட்பது தவறா? இங்கே அதனால் அந்த கட்சியின் தலைவர் தலைமை பண்புக்கு ஒரு சிறிதும் அருகதை இல்லாதவர் என்பதை அந்த சின்ன தங்கைகளும் தம்பிகளும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தலைமை பண்பு வேறு. தலைமை ஒரு இன்டர்வியூ பண்ணவங்களை இன்டர்வியூ எடுத்து போட்ட ஒரு கோராமைய பார்த்தவங்க. என்டிடிவில எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இன்டர்வியூ பண்றவங்க உட்கார்ந்து பேசுவாங்க, குறைந்தபட்சம் அவங்க முகமாவது தெரியும். அது கூட இல்லாம இன்டர்வியூ பண்ணவங்களை இன்டர்வியூ எடுத்து அதில் புலகாங்கிதப்பட்டு என்டிடிவிக்கு வந்த நேரங்காலத்தை பாருங்க. அத ஒரு சந்தோஷமா போட்டுட்டு இருக்காங்க. மாற்றம் தரும் என்று நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழித்து கொண்டு கார்ல இருந்து இறங்கின கொடுமையை பார்த்தோம். அதையெல்லாம் பார்த்து 525 விதமான வாக்குறுதிகளை தந்து நீட்டை ஒழிச்சிடுறேன், பயிர்க்கடனை ரத்து பண்ணிடுறேன், கல்வி கடனை ரத்து பண்ணிடுறேன், எய்ம்ஸ கொண்டு வந்துடுறேன். எத்தனை வாக்குறுதிகள், எத்தனை வாக்குறுதிகள்! கொஞ்சத்த துரோகமா நீங்கள் செய்தது? 525இல் ஒரு 25 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் உண்மையிலேயே ஒரு திமுக என்றால் பொய் சொல்லும். அதன் மறைந்த தலைவர் பெரியவர் காலத்திலிருந்து அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவ்வளவு பொய் ஆகாது. என்னென்ன பொய் என்பதை இன்னும் வரிசைப்படுத்தினால் அக்கிரமம். தமிழ்நாட்டுக்கு முழுவதுமாக துரோகம் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய ஆட்சி குடும்ப ஆட்சி, ஜனநாயகத்துக்கு விரோதமான வாரிசு அரசியல். மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், மக்கள் வாக்களித்தார்கள். அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. நீங்க நிறுத்துறீங்க தலைமை குடும்பத்துல, தொண்டர்கள் பாவம் வேலை பார்க்கறாங்க, கீழே இருக்க உடன்பிறப்பு என்ன பண்ணுவாங்க, மேல இருக்கவங்க சொன்னா அதை கேட்டு வேலை பார்க்கறாங்க. ஆனா எல்லோருக்கும் ஏற்புடையதாக இருக்குமா?
Nirmala Periyasamy, உங்க கூட்டணியில இருக்க ஜி.கே. வாசன் யாரு, அன்புமணி யாரு, டிடிவி தினகரன் யாரு, ஜான் பாண்டியன் யாரு?
என்ன என்ன யாரு டிடிவி தர இதுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
அவங்களுக்கு வாரிசு அரசியல் கிடையாதா?
அதுக்கு இதுக்கு ஜி.கே. வாசன், ஜி.கே.
அதெல்லாம் வாரிசு அரசியல் இல்லையா?
காங்கிரசும் திமுகவும் இது என்ன ரொம்ப இருக்கு? G.K. Vasan, TTV Dinakaran அண்ணா திமுகவிலிருந்து கோபித்துக் கொண்டு பிரிந்து போய் கட்சி ஆரம்பித்தார். திரும்ப சமாதானமாகிவிட்டது, வந்து விட்டார். ஜி.கே. வாசன் எப்பொழுதுமே அமைதியானவர், பண்பானவர். அவர் ஒன்றும் எங்களிடமிருந்து தவித்துக் கொண்டு போகலையே.
அரசியல், வாரிசு அரசியல் சொன்னீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து கூட நின்னு கையை தூக்குற எல்லாருக்கும் ஒரு வாரிசு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கு.
அதில் யாரும் இல்ல. அண்ணா திமுகவை பற்றி பேசுங்கள், அதைத்தான் சொல்ல வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணம். எங்கள் கட்சி உண்மையிலேயே உண்மையான தமிழர்களாக தமிழ் எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தால் எல்லோரும் செய்ய வேண்டியது உன் பச்சை தமிழரான எங்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கு வாக்களிக்கணும். ஏன் என்று கேட்டால் ஜனநாயகத்தின் உண்மையான உதாரணம், உண்மையான ஒரு
அமைதியா இருக்க.
அப்புறம் இப்படி பேசுனீங்கன்னா நானும் பேசுவேன். ஜனநாயகத்தின் உண்மையான ஒரு உதாரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். மாற்று கருத்து இருக்கா? 89ல நேத்து இன்டர்வியூல சொல்லியிருக்காரு இந்தியா டுடேல, இரண்டு பேரும் இன்றைய முதல்வர் அவர்களும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஒரே நேரத்துல 89ல எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஆனா ஒரு வித்தியாசம் என்ன? தகப்பனாரால் ஆகல, கிளை கழகத்தை ஆரம்பிச்சு படிப்படியா அண்ணன் அடுத்து ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், வகிக்காத பதவிகளே இல்ல. எம்பி, எம்எல்ஏ, 6 முறை எம்எல்ஏ, ஒரு முறை எம்பி, அதாவது அடுத்து பாத்தீங்கன்னா நால்வர் அணியில இருந்தாங்க, அமைச்சராக 2 முறை. அதற்கு பிறகு முதலமைச்சர் சந்தர்ப்பம் அவருக்கு வந்தது. அதை சரியாக பிடித்துக் கொண்டு இல்ல திமுக காரர்கள் அப்படி பேச தயவு செஞ்சு சகோதரர்களே, அப்படியெல்லாம் பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு தார்மீக ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் எல்லா விதமான தவறான ஒரு முன்னுதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் தமிழகத்தில் இருக்கிறது. அது நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நாம் சார்ந்த இயக்கத்தை குறை சொன்னால் பிடிக்காதுங்கிறத எனக்கு புரியுது. ஆனா உண்மையிலே நமது இயக்கம், நமது தலைமை குடும்பம் நம்மை எல்லாம் அப்படி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது ஏன் உங்களுக்கு தெரியல? மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், கிராமத்தில் விவசாயிகள் முடிவெடுத்து விட்டார்கள். அதெல்லாம் ஏங்கிறத இன்னும் மறுபடியும் சொல்ற ஒவ்வொன்றையும்.
இல்ல, ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட அதிமுக அது எடப்பாடியார் ஆட்சியா இருக்குமா இல்ல என்டிஏ கூட்டணி ஆட்சியா இருக்குமா?
எடப்பாடியார் ஆட்சி. யாரோ நரேட்டிவ் செட் பண்றாங்க. திமுக இப்ப நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்னங்கிறத சொல்றதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் சொல்லிடுவேன். நரேட்டிவ் செட் பண்றது என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய பொய் மூட்டையை முதலமைச்சர் ஸ்டாலின் அநியாயமாக சொல்லிட்டு இருக்கார். 7.5% உள் இடஒதுக்கீடு தான் கொண்டு வந்ததாக. அடுக்காது முதல்வரே, சிஎம் சார், நிச்சயமா அடுக்காது. பார்க்க முடியுமா? எங்க பொதுச் செயலரா நாங்க யார் போனாலும் பார்க்கலாங்க. உங்க தலைவரை நீங்க பார்க்க முடியுமா? யாராவது பார்க்க முடியுமா? முடியாது, முடியாது. தம்பி உதயநிதி கூட நீங்க பார்க்க முடியாது. அவர் கூட நீங்க வெளியில இருந்தா பார்க்கணும், நிச்சயமா பார்க்க முடியாது. இன்னும் நிறைய இருக்கு. அடுத்த ரவுண்ட்ல கொஞ்சம் டைம் அதிகமா கொடுப்பாங்களாம், அதனால அடுத்ததுல பாத்துக்கலாம். யார் வேணா அடுத்து தம்பி செந்தில் வர்றாப்புல வரட்டும், பாத்துக்கலாம்.
நன்றி திருமிகு Nirmala Periyasamy.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.